திடீரென்று வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவராக ஒருவரை நியமனம் செய்தார்கள். எனக்கெல்லாம் மிகுந்த அதிர்ச்சி. நியமனம் செய்யப்பட்ட அவர் என்னை பொறுத்தவரை அடிப்படையிலே ஒரு வழக்கறிஞராக கூட தகுதி இல்லாதவர். எந்த தன்மையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது.
பாமக வழக்கறிஞர் சமூக நீதி பேரவைத் தலைவராக வழக்கறிஞர் பாலுவை நீக்கிவிட்டு புதிதாக கோபுவை நியமனம் செய்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ்.
யாரா இருந்தாலும் நான் சொல்றதான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
இந்நிலையில் பாலுவே வழக்கறிஞர் சமூக நீதி தலைவராக நீடிப்பார் என்று அன்புமணி கூறியதாக தெரிகிறது. மேலும் இது குறித்து அன்புமணி பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது.
ஒரு அறிவிப்பு வெளிவந்தது. திடீரென்று வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவராக ஒருவரை நியமனம் செய்தார்கள். எனக்கெல்லாம் மிகுந்த அதிர்ச்சி. நியமனம் செய்யப்பட்ட அவர் என்னை பொறுத்தவரை அடிப்படையிலே ஒரு வழக்கறிஞராக கூட தகுதி இல்லாதவர். ஒரு வழக்கறிஞராக தன்மை எதையும் நான் பார்த்தது கிடையாது, எந்த தன்மையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்க, நம்முடைய வழக்கறிஞர் பாலு தலைமையிலே இருபத்தி இரண்டு ஆண்டு காலமாக வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் கட்சி சார்பிலே, கட்சியின் அடிப்படையிலே நாங்கள் களத்திலே வேகமாக செயல்பட எங்களுக்கு தைரியம் கொடுப்பது வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை தான். நாங்கள் களத்திலே தைரியமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், பாலு இருக்கிறார்.